இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இயேசுபாலனுடைய பிறப்பை உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு
ஆனால் போன முறை எனக்கு தெரிஞ்சு இந்த தடவைலாம் போட்டதுன்னு ஞாபகம் இல்லை.
இந்த நத்தார் பாப்பா எல்லாம் வாரது தெரியும். ஒரு குட்டி நத்தார் பாப்பா.
நிறமே மாறுது. மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய நிறங்கள் தொடர்ச்சியாக எல்லாம் மாறி மாறி மாறி
சந்தோஷம். நாளைக்கு நாளையிலிருந்து பார்த்தா அதுவும் கிறிஸ்மஸ் அண்டு பெருநாளுக்கு வேற சனம் பெறுவினீங்க.
எப்படி இருக்கு? அதான் சொன்னேன், 2025 வாங்க அப்படின்ற மாதிரி 2025.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இயேசுபாலனுடைய பிறப்பை உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போவே எல்லாருக்குமே நான் வாழ்த்துக்களை சொல்லி வைக்கலாம். இயேசுபாலன் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த தீமைகள், இப்படியான விஷயங்கள், ஏழ்மைகள், அதே போல தவறான விஷயங்கள் எல்லாவற்றையும் நீக்குவதற்காக இந்த உலகத்தில் வந்து அவதாரம் எடுத்தார். அவருடைய பிறப்பை கொண்டாடக்கூடிய அத்தனை பேருக்கு மீள மீள இந்த நாளில் வாழ்த்துக்களை சொல்லலாம். மறக்காம எல்லாருமே சிற்றுண்டிகளை அனுப்புங்க அப்படின்னு சொல்ற நேரத்தில் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மானிப்பாய் அந்தோனியார் கோவில். இது வந்து ஒரு பொதுத்தலம். இங்கே வந்து நிறைய மின் விளக்குகள் இருக்கும். இன்னுமே அந்த சின்ன பிள்ளைத்தனம் விட்டு போகலையான்னு கேட்டால் வந்து அப்படித்தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நிலைமை அப்படி இருக்கு. இந்த மின் விளக்குகள் எப்பயும் எந்த நேரத்திலும் ரசிக்கலாம். அந்த டிசம்பர் மாதத்தினுடைய இந்த இறுதி பகுதியில் வரக்கூடிய இந்த வருஷமோ நத்தாரோ இதை சேர்ந்திருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியில் இன்னும் பிரம்மாண்டமாக நிறைய இடங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி யாழ்ப்பாணத்தினுடைய சில இடங்கள்ல வந்து மின்னொளியில மிதக்கக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் செய்து வச்சிருந்தாங்க. எல்லா இடமும் சுற்றி சுழண்டு பார்க்க போறோம். என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். யாரும் இப்போதான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னா மறக்காம கீழே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய காணொலி அனுப்புங்க. காணொலி தொடர்புல மறக்காம கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
மானிப்பாய் நகரத்தில் இருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான புதிய கட்டட தொகுதி ஒன்று. அதுக்கு முன்னால் நல்ல மின்விளக்கு. அப்படியே திருப்பினா அந்தோணியார் கோவில், ஒரு பொதுவான வழிபாட்டு தலமாக இது இருக்கிறது. உள்ள விட்டு பாவம் வா. இன்னுமே பாலன் குடிலெல்லாம் செய்து வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து பாலன் வைக்கல.
தேவாலயத்தினுடைய முன்புற பகுதி இப்படி இருக்குது. இதனோட சேர்த்து இன்னும் ஒரு இடத்துல வந்து நல்ல வடிவாக சோடிச்சு இந்த மரங்களுக்கெல்லாம் மின் விளக்கெல்லாம் போட்டு வருஷம் வருஷம் வித்தியாசம் வித்தியாசமான முறைகளில் இங்கே செய்வினம். சின்ன பிள்ளைகள்லாம் வந்து வைக்கிறது ஒரு சந்தோஷம் மாதிரி.
பாலன் குடிலுக்குரிய அந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். வித்தியாசமான இன்னொரு அமைப்பு. படி மாதிரி தான் ஏறி போய் அந்த பிறந்திடக்கூடிய அந்த இடம் மாதிரியே செய்து வச்சிருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பமாக வரும். இது மானிப்பாய் அந்தோணியார் கோவில். இது பாலன்குடிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பகுதி. மலையில் ஏறி போய் வர மாதிரி தான் இதெல்லாம் இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓமா ஆ அப்படின்னு சொல்கிறாங்களா? யாரு? இந்த பகுதால வகையில் இவ்வளோ வடிவாக இருக்குது. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான மின் விளக்குகள் கொடுத்துருக்கணும். நிறைய தேவாலயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நத்தார் பாப்பா எல்லாம் பாரது தெரியும். ஒரு குட்டி நத்தார் பாப்பா ஆள் வந்து சரியான வேலையை அடிக்கிற ஆளோட விளையாட்டு. எப்படி
நாங்கள் இப்போ கிறிஸ்மஸுக்கு மக்களை மகிழ்வூட்டணும் பண்ணுறதுக்காக இந்த முறை நிறைய கொஞ்சம் சிறப்பாக செய்யணுன்றதுக்காக செய்கிறோம். ஒவ்வொரு வருஷமே செய்கிறோம். கடை ஒரு 13-14 வருஷமாக இப்போ சிறப்பாக இது ஒரு யாத்திரை ஸ்தலம். இங்கே கூடுதலாக வந்து இந்த மானிப்பாயில் வந்து கூடுதலாக சைவக்காரர் தான் கூட இருக்கணும். அப்போ இந்த கோயிலுக்கு வந்து சைவக்காரர் தான் கூடுதலாக வாரவ. அதால் சைவம் பேக்காரெல்லாம் பாடுறவ அந்த அதை சிறப்பிக்கணுன்றதுக்காக கடந்த ஒரு 14 வருஷமாக சிறப்பாக செய்கிறோம். அதுவும் இந்த கொரோனா காலமாக 2020லேருந்து ஒரு 4-3 வருஷமாக நாங்கள் வழியாக செய்யலை. ஆனால் போன வருஷத்துலேருந்து சிறப்பாக செய்கிறோம். அதுலேயும் இப்போ 2 வருஷமாக நல்ல பக்கம் சிறப்பாக அப்படி ஒரு எல்லாரும் சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் மலையிலெல்லாம் பெருசாக சந்தர்ப்பம் கிடைக்காதானே நிறைய பேருக்கு வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் போய் அப்போ அது ஒரு மலைய அமைப்புகளை நாங்கள் செய்து அதில் ஒரு மகிழ்வுக்காக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காகவும் மற்றது ஒரு யாத்திரை ஸ்தலம் அப்படின்னு நிறைய பேர் இங்கே வாழ்ந்து வணங்குறதால இங்கே வந்து நல்லா ஆசிரியர் பெற்று போகிறதுக்காக நாங்கள் ஒரு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
எத்தனை நாள் வேலை என்ன அது?
இது போன வருஷம் சொன்னால் நாங்கள் ஒரு மாதத்துக்கிட்ட பிடிச்சிருந்தது. அப்போ அந்த அனுபவத்தை வச்சுக்கொண்டு இந்த முறை ஒரு 15 நாளுக்கு மேலே செய்து நாங்கள் வேலையை.
ஏன் மிச்ச தேவாலயங்களோட இங்க வந்து வித்தியாசமா அப்படி செய்கிறீங்க?
இது ஒரு நிறைய சனங்கள் இங்கே வர்றது ஒவ்வொரு வருஷமுமே. இது ஒரு சிறப்பு கோயிலால் சும்மா செவ்வாய்க்கிழமை என்றாலும் நிறைய சனங்கள் வாரதை அதை தரிசிக்க அந்த தரிசிக்க வாரதால் இதை நாங்கள் சிறப்பாக ஜீவன் பண்ணுறதுக்காகவும், மற்றது ஜாத்திர ஸ்தலம் அதால் நிறைய மற்ற கூடுதலாக சைவக்காரர் தான், வேதக்காரரை விட சைவக்காரர் தான் இந்த கோயிலுக்கு வாரது.
என்ன எவ்வளோ முடிஞ்சிருக்கு இந்த முறை?
அதால் இது எப்படியும் டோட்டலாக எல்லா செலவும் பார்க்கணும்னு சொன்னால் ஒரு 4-5 லட்சத்துக்கு மேலே வரும்.
என்ன சொல்லி நான் பார்க்குறாங்கல்ல,
அது நிறைய எங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கிற மாதிரி இது எங்களில் வந்து இப்போ தன்வார தொண்டர்கள்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறோம் இங்கே. அதை ஊடாக நிறைய பேர் எங்களுக்கு உதவிகள் செய்கிறவ. அதை மற்ற தன்வார தொண்டர்கள்னு சொல்லி வெளிநாட்டிலேயும் இருக்கின அவையும் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு இந்த கிறிஸ்மஸுக்கு விசேடமாக நிதி பங்களிப்புகள் செய்கிறவ. அதே மாதிரி வெளி மாவட்டத்திலிருந்து எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்கிறவ. அவையண்ட எல்லா நிதிகளையும் ஃபாதர்கிட்ட ஒருங்கிணைப்போட ஃபாதர் எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்கிறோம். அதை வச்சுக்கொண்டு நல்ல சிறப்பாக நாங்கள் செய்கிறோம். நாங்கள் பார்க்க வரலாம் இனிமேல் சந்தோஷம்.
என்ன சொல்லி நான் பார்க்க வராங்க?
நாளையிலிருந்து பார்த்தா அதுவும் கிறிஸ்மஸ் அண்டு பெருநாளுக்கு வேற சனம் பெறுவினீங்க. நிறைய கடைகள் இப்போவே ஒரு 10 நாள் 15 நாளுக்கு முன்னுக்கே நிறைய அந்த கடலை ஜாவரிகள் கிரீங்கோஸ் வாகனம் எல்லாம் முன்னுக்கு இடம் பிடிக்கிறதுக்காகவே கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அதுவும் இப்போ 2 வருஷமாக நிறைய சனம் வரக்கூடிய பேன்சி கடை எல்லாமே கிறிஸ்மஸுக்கு போடுற அளவுக்கு எங்களோட அந்த ஒரு சிறப்பு பெற்றிருக்கு.
வீதிகளிலேயே நிறைய இடத்துல இது மாதிரியான அலங்காரங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் முன்னுக்கு வீதிக்கு மேலாக மின் விளக்குகள்லாம் போடப்பட்டிருக்கிறது. இதுதான் அன்னம்மாள் கோயில். இரவு பூசை இங்கேதான் நடக்கும். இங்கே இருக்கக்கூடிய பங்கு மக்களுக்குரிய பூசை. நாங்கள் பார்த்த அந்தோனியா கோயில்ன்றது வந்து அது ஒரு யாத்திரை தலம். அதனால வந்து பூசை நடக்கல வந்து இங்கே நடக்கும். எப்படி இருக்கு? ஆப்பா, அந்தோனியா கோயிலில் பார்த்த மாதிரி அன்னம்மாள் கோயிலும் நல்ல வடிவாக செய்திருக்கணும். இனிமே வேலை நடந்து கொண்டு இருக்குது. ரெண்டு பக்கத்துல தூரத்துல இருந்து பார்க்கக்குள்ள வந்து இன்னுமே நல்ல வடிவா இருக்கு. பாலன் குடிலெல்லாம் வச்சு அதுக்கு நல்ல மின் விளக்கு எல்லாம் போட்டு இன்னுமே வந்து பாலன் வைக்கல. பாலன் பூசை எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் அது வெப்பினம். ஆனா உள்ளுக்கு தங்கத்துல வந்து கோயில் ஜொலிக்கிறது.
நேற்றைய காணொலியில் வந்து பகல்ல பரபரப்பா காணப்பட்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் அப்படி அமைதியா இருக்குது. இன்னும் சில இடத்துல மின்விளக்கு. ஆனால் அந்த எரிபொருள் நிலையத்துக்கு முன்னால பார்த்தேன் தானே, எப்படி இருக்கு. அதான் சொன்னேன், இரவு நேரத்தில் இதனுடைய அழகுகளை பார்க்க வேண்டும்னு சொல்லி. யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பகுதி நாங்கள் வந்து மணிக்கூட்டு கோபுர பக்கம் போகிறோம். நேற்றைய நாளில் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுர பகுதியெல்லாம் மின் விளக்குகள் பொருத்தி திறந்து வைக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் எல்லாருமே வந்து திறந்து வச்சுக்கிறோம். இதான் நான் நேற்று காட்டியிருப்பேன் இந்த வர்த்தக கட்டிட தொகுதின்னு சொல்லி அவர்களும் நிறைய மின் விளக்குகளை போட்டு நல்லா இருக்கு. வா, என்ன சனம்! இப்படித்தான் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் இப்படி இருந்தால் அந்த அழகு வந்து பிடிச்சு போகாது. எப்பயாவது வருஷத்துல ஒரு நாள் இருக்குல்ல, நல்லா இருக்கும். மணிக்கூட்டு கோபுரத்துக்கெல்லாம் நகர்கிற மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. அதை விட வந்து கீழே மன்னர்களுடைய சிலையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய சிலைகளுக்கு கூட தனித்தனியாக மின் விளக்குகள்லாம் பொருத்தி நிறைய சின்ன பிள்ளைகளை இதுக்கு கூட்டிட்டு வரணும். தான் இதெல்லாம் பார்க்க ஆசை. நிறம் எல்லாம் மாறி மாறி எரியுது. கொஞ்ச காலத்துக்கு முதல் இந்த இடமெல்லாம் பரபரப்பா இருந்தது. தேர்தல் வாக்கெண்ணும் நிலையமாக கூடிய மத்திய கல்லூரி பக்கத்துல இவ்வளோ வடிவா மின் விளக்கு போட்டு அந்த நிறமே மாறுது. மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய நிறங்கள் தொடர்ச்சியா எல்லாம் மாறி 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 நல்லா இருக்குல்ல. நேற்று மாலையில வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியது. குட்டி பிள்ளைகளோட நிறைய பேர் வந்து இதுக்கெல்லாம் காட்டிக்கொண்டிருக்கணும். வா, என்ன அழகு, எத்தனை அழகு! பாட்டுக்காரும் வந்து காப்புரிமை கேட்டு வந்துடுறாங்க. இது வந்து இதுக்காக போட்டதில்லை, ஆனால் எல்லாம் வடிவா இருக்குது பார்க்க. மரங்களுக்குள்ளால தெரியக்கூடிய அந்த வெளிச்சம்ன்றது இந்தியாவால ஸ்ரீலங்காவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலாசார மண்டபம். சின்ன பிள்ளை மாதிரி விளக்கு பார்க்குறதுன்னு சொல்லி பேசாதீங்க, வடிவா இருக்கு. இந்த மின் விளக்குகள் ரசிக்கிறதுக்கு வயசு வேறுபாடெல்லாம் தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
யாழ்ப்பாணத்துல எங்கெங்கெல்லாம் மின் விளக்கு இருக்கோ அங்கங்கெல்லாம் போவோம். என்ன போட்டிருக்கணும் இதுல? என்ன உருவம் ஏதாவது இருக்கா? இதெல்லாம் ஓடி ஓடி எரியுது. நல்ல வடிவா இருக்கு இந்த கிறிஸ்மஸ் மரம். அதோட வந்து இந்த மேல் பக்கம் வந்து மின் விளக்கெல்லாம் போட்டிருக்கணும். வரவேற்கிறோம். ஊருக்குள்ள செய்திருக்கணும். இதுல பொதுவான ஒரு இடம் ஒன்றிலே வந்து இயேசுபாலன் பிறப்புக்கான அந்த பாலன்கள் எல்லாம் வச்சிருக்கணும். தேவாலயத்துக்குள்ள வந்து ஒரு பாலன் பிறப்பு குடில் செய்திருக்கணும். திருமறை கலாமன்றம் நல்ல ஒரு வித்தியாசமான ரசனையோட செய்திருக்கணும். பாலன் பிறப்பு குடில் நான் நேற்று காட்டியிருப்பேன். அது வந்து இன்னுமே பாலன் வைக்கல. அதே மாதிரி தான் இங்கால பூரா நல்ல வடிவா சோடிச்சிருக்கணும். ஆயர் இல்லம் அதை வண்டி இருக்கக்கூடிய பகுதி. இது ஒரு பெரிய கட்டட தொகுதி. பகல் பொழுதுல வார பண்ண பகுதிக்கும் இரவுல வாரதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. மாலையில நடைப்பயிற்சி அதுக்கெல்லாம் வர்றவங்க நல்ல வடிவா இந்த இடங்கள்ல வந்து மின் விளக்குகள்லாம் போட்டு வச்சிருக்கணும். மரங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு வித்தியாசமான அழகா இருக்குது. இப்படி இருக்கு. எல்லா மரங்களுக்குமே வித்தியாசம் வித்தியாசமான நிறங்கள்ல வந்து மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்குது. இதுக்குள்ளேயும் ஏதோ இதெல்லாம் செய்ய போயணும்னு நினைக்கிறேன். ராட்டினம் எல்லாம் போட்டு பண்ண வந்து இப்ப வேற அளவுக்கு வந்துட்டுது. நிறைய சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டுக்கான அந்த வாய்ப்புகள், வடிவா மின் விளக்கெல்லாம் போட்டு வா. இந்த கடல் பக்கத்துல இருந்து பார்த்தா ஒரு ஊர்ல கோயில் திருவிழாக்கள் நடக்கும் தெரியுமா, அது மாதிரி நல்ல வடிவா இருக்குது. நீருக்குள்ளே வந்து அதனுடைய பிம்பம் தெரிகிற போது சின்ன பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும். பெரியாக்கள் பார்க்கவே நல்லா ஆசையா இருக்கு. சின்ன பிள்ளைகள் பார்த்தா இன்னும் வடிவா இருக்கும், அவை விரும்பிவிடும். ஆனால் போன முறை எனக்கு தெரிஞ்சு இந்த இடமெல்லாம் போட்டதுன்னு ஞாபகம் இல்லை. வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆக்கள் கூட்டி கொண்டு வந்து காட்டுங்க. தாமரை கோபுரம் மாதிரி அந்த தூரத்துல தெரிகிறது யாழ்ப்பாண மணிக்கூட்டு கோபுரம். மின் விளக்குகள்ல வந்து யாழ்ப்பாணம் மிதந்து கொண்டே இருக்குது. திண்ணவேலியை அண்மித்திருக்கக்கூடிய கடை தொகுதிகளுக்குள்ள வந்து இந்த இடத்துல இன்னும் ஒரு இடத்துல பாருங்க, வித்தியாசமான ஒரு விஷயம். 2024 போங்க, 2025 வாங்க அப்படின்ற மாதிரி 2025 நல்ல வடிவ அலங்கரித்து அந்த இலக்கங்களை அப்படியே வந்து மின் விளக்குகள் பூட்டி 2025 வாங்கும். நல்லா இருக்குல்ல? 2025 வாங்க.